அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியிலே நாங்கள் ஒரு புதிய விடயத்தை பார்க்க இருக்கின்றோம். கடந்த வாரங்களில் இலங்கை மக்களிடையே பேசும் பொருளாக இருப்பது உத்தேச வாடகை வருமான வரி மூலம் ஒன்றை இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்த இருப்பதே ஆகும். இலங்கை அரசாங்கம் தமது வருமானத்தை அதிகரிக்க வேண்டியதே இதன் பின்புலமாக இருக்கிறது. ஏனெனில் அரசாங்கம் தமது செலவுகளை ஈடு செய்வதற்கு தற்போதைய வரிமுறையின் கீழ் அறவிடப்படும் வரியானது போதுமானதாக இல்லை. இந்த வரி தொடர்பாக ஜனாதிபதி கடந்த பதினெட்டாம் திகதி பாராளுமன்றத்தில் ஆற்றிய விசேட உரையின் போதே சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதாவது ஒவ்வொரு தனிநபரது முதல் சொத்து வாடகை வரியிலிருந்து விலக்கப்படும் என்றும், அதேவேளை சாதாரண வருமான வரி ஈட்டும் மக்களிடத்தில் இந்த வரி அறவிடப்படாது என்றும் கூறியிருந்தார். இது I M F இன் கூற்றிலிருந்து சற்று விலகுவதாகத்தான் இருக்கிறது. ஏனெனில் I M F முதல் சொத்திலிருந்து வரி ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதையே நிலைப்பாடாக கொண்டுள்ளது. சுருங்கச் சொன்னால் இனி இலங்கையில் தமது வீடுகளை வாடகைக்கு விடுபவர்கள் அவர்களது வாடகை வருமானத்தில் இருந்து வரியாக ஒரு தொகையை அரசுக்கு செலுத்த வேண்டும் என்பதே ஆகும். இவ்வாறான ஒரு தீர்மானத்திற்கு வருவதற்கு இலங்கை பொருளாதாரத்தின் தற்போதைய நிலைமையே காரணம் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? அதுதான் உண்மை. அதாவது கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை குறைப்பதற்கு I M F இடம் இருந்து கடனை பெற வேண்டிய கட்டாயத்தில் இலங்கை இருந்தது. இதற்கு தோள் கொடுத்தது சர்வதேச நாணய நிதியம், அதாவது I M F. கடனின் தொகையை கட்டங்கட்டமாக விடுவிக்கும் I M F பல நிபந்தனைகளை விதிக்கிறது. அதில் ஒன்றுதான் இலங்கையின் வரி வருவாயை அதிகரிப்பதேயாகும். இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்வதற்கு பல முறைகளிலும் வரிகளை எவ்வாறு அதிகரிக்கலாம், அதற்கான உபாயங்களை எவ்வாறு தேட முடியும் என்பது தொடர்பாகவே அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இதில் இன்னொரு வடிவம்தான் இந்த வாடகை வருமானத்தை இலக்காக கொண்டதாகும். கடந்த காலங்களில் அரசாங்கமானது வெளிநாட்டு பணத்தினை இலங்கைக்கு கொண்டு வர பல முயற்சிகளை செய்தது. வெளிநாட்டு புலம் பெயர்ந்தவர்களின் பணம் தாராளமாக இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு எந்த இறுக்கமான நிலைமையையும் கடைபிடிக்கவில்லை. இதனால் புலம்பெயர் தமிழர்களும் கூட இலங்கையில் முதலீடுகளை செய்யத் தொடங்கினார்கள். காணி போன்ற அசியா சொத்துக்களை வாங்கத் தொடங்கினார்கள். கட்டடங்கள் புதிதாக முளைக்கத் தொடங்கின. குறிப்பாக வடமாகாணத்தில் புதிய தொழில் முயற்சிகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. பொதுவாக வெளிநாட்டு வாழ் இலங்கையர்கள் அவர்கள் வெளிநாட்டு சிட்டிசனை பெற்றிருந்தால் அவர்கள் இலங்கையில் சொத்துக்களை வாங்க முடிவதில்லை. இலங்கையில் நிலையான கொள்கைகள் என்று எதுவும் இருப்பதில்லை. அதற்கு காரணம் அடிக்கடி மாறும் அரசாங்கங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை காலத்துக்கு காலம் மாற்றுவதன் மூலம் அதையே தமது கொள்கைகளாக நடைமுறைப்படுத்துகிறார்கள். இது கட்சிக்கு கட்சி, அரசாங்கத்துக்கு அரசாங்கம் மாற்றமடையக்கூடியதாக காணப்படுகிறது.
எதிர்காலத்தில் வெளிநாட்டவர்கள் இலங்கையில் சொத்துக்களை வைத்திருக்க முடியாது என்று கூட சொல்வதற்கு இடமுண்டு. எது எவ்வாறாயினும் இரட்டை பிரஜா உரிமை கொண்டவர்கள் இதிலிருந்து ஓரளவு தப்பிக்க முடியும். மறுபுறம் இலங்கையில் வாழும் மக்கள் அன்றாட வாழ்க்கையை நடத்த அவர்களது வருமானங்கள் இன்னும் சீராக்கப்படவில்லை. பொருட்களின் விலைகள் பல மடங்கு அதிகரித்து நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகின்ற போதும் சம்பள வருமானம் இன்னும் அதே அளவில் தான் இருக்கின்றது. செலவுகளை ஈடு செய்ய இரண்டாம் வருமானத்தை இவ்வாறான வாடகை வருமானம் போன்ற ஏனைய வழிமுறைகளிலேயே மக்கள் பெற வேண்டிய நிலை இருக்கின்றது. இதிலேயே அரசாங்கம் கை வைக்கும் போது அவர்கள் மீண்டும் மீண்டும் கடன் பொறிக்குள் மாட்டி அல்லல்பட வேண்டிய நிலை உருவாகின்றது. இன்று I M F இன் நிலைப்பாட்டையே அரசாங்கம் அமுல்படுத்துகின்றது. அதில் ஒன்றுதான் சொத்துக்கள் மீது வருமான வரியை அறவிடுவது. இதில் வேடிக்கையான விடயமென்றால் குடிமக்களது முதலாவது வதிவிடமான வீட்டின் ஒரு பகுதியை வாடகைக்கு விட்டால் கூட அதற்கும் வருமான வரி செலுத்த வேண்டும் என்பதே. ஆனால் ஜனாதிபதியின் கூற்றின்படி இதற்கு தாம் உடன்படவில்லை என்றும் அதிக வாடகை வருமானம் ஈட்டுபவோருக்கு மாத்திரமே இது அமுல்படுத்தப்படும் என்றும் முதல் சொத்து வாடகை வருமானத்திலிருந்து விடுவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மக்கள் தொகையில் எவ்வளவு மக்கள் தமது சொத்துக்களை, அதாவது வீடுகளையோ கட்டிடங்களையோ காணிகளையோ வாடகைக்கு வழங்குகிறார்கள் என்ற தரவுகள் அரசாங்கத்திடம் போதிய அளவு இல்லை. அத்தரவுகளை சேகரிக்கும் சரியான பொறிமுறை ஒன்று இன்னமும் இலங்கை அரசாங்கத்தால் உருவாக்கப்படவில்லை. வாடகைக்கு விடுபவர்களில் எத்தனை பேர் தமது வாடகை வருமானத்தினை வங்கிகளினூடாக பெற்றுக் கொள்கிறார்கள்? அது வாடகையிலிருந்துதான் பெற்றுக்கொண்ட வங்கி வைப்பாக எவ்வாறு கருதுவது? மற்றும் வங்கியினூடாக பரிமாற்றம் செய்யாமல் பணமாக வாடகையினை பெற்று செலவுகளை செய்பவர்களது வாடகை வருமானத்தினை கணிப்பீடு செய்யும் பொறிமுறையை இலகுவாக அரசாங்கத்தால் உருவாக்க முடியாதது என்பதுதான் உண்மை. இதற்கு பல தசாப்தங்களை கடக்க வேண்டி ஏற்படும். இதற்கு அடிக்கடி மாறும் அரசாங்கங்களின் கொள்கைகள் ஒருபோதும் இடம் கொடுக்கப் போவதில்லை. தேர்தல் காலங்களில் இதனை நடைமுறைப்படுத்துவது சம்பந்தமான தெளிவான விடயங்கள் வெளிப்படுத்தப்படாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் அது தேர்தலில் பெரும் செல்வாக்கு செலுத்தும் விடயம் ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அது அவர்களுக்கு தலையடியாக கூட மாறிவிடலாம். மாறாக I M F கொள்கைகளை நடைமுறைப்படுத்தாமலும் இலங்கை அரசாங்கத்தால் தப்பித்து விட முடியாது என்பதுதான் இன்னொரு உண்மையாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.